அடுத்த டார்கெட் தமிழ்நாடுதான். திமுகவுக்கு வைக்கப்பட்ட செக். ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு வாக்குரிமை உறுதி. மு க ஸ்டாலினுக்கு உச்சக்கட்ட பீதியை கொடுத்த தேர்தல் ஆணையம். வணக்கம் நண்பர்களே. rakhul gandhi இன் வாக்கு திருட்டு மற்றும் போலி வாக்காளர் பட்டியல் குறித்த விவகாரத்தில் ஆதாரம் கேட்டால் பதிலில்லை. ஓட்டுகளை யாராவது திருட முடியுமா என்று இந்திய தேர்தல் ஆணையர் gnanesh kumar கடுமையான கேள்வி எழுப்பியிருக்கிறார். இன்று டெல்லியில் மீடியாக்களை சந்தித்த அவர், பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொருவருக்கும் இந்திய குடிமகனுக்கான வாக்காளர் உரிமை வழங்கப்படுகிறது. எங்களை பொறுத்தவரை ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்கிற பாகுபாடெல்லாம் பார்ப்பதில்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குரிமை பணியை சிறப்பான முறையில் செய்து வருகிறோம். இப்படி அனைவரையும் சமமாக பார்க்கும் எங்களை அரசியல் ஆதாயத்திற்காக யாரும் பயன்படுத்த வேண்டாம். தாங்கள் வெற்றி பெற்றால் தேர்தல் ஆணையத்தை பாராட்டுவதும் தோல்வியடைந்தால் விமர்சனம் செய்வதும் எப்படிப்பட்ட அரசியல் என்று தெரியவில்லை என்று கூறியிருக்கும் gnanesh kumar, வாக்கு திருட்டு என்கிற வார்த்தைகள் அரசியல் அமைப்பை அவமதிக்கும் வகையில் உள்ளது. அதோடு இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். இதில் அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் ஓட்டுகளை மட்டும் எப்படி நாங்கள் திருட முடியும்? அதோடு பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் வாக்குச்சாவடிகள் பணியாற்றும் போது இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சாவடி முகவர்களும் தேர்தல் நேரத்தில் பணியாற்றுகிறார்கள். அந்த அளவுக்கு இது வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எங்கள் செயல்பாட்டில் எப்படி குற்றம் சொல்ல முடியும்? இதில் எப்படி ஓட்டுகளை திருட முடியும்? rakhul gandhi இன் இந்த குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக உள்ளது. அதோடு எதிர்க்கட்சிகளுக்கு ஓட்டு போடுபவர்களின் வாக்குரிமையை தேர்தல் ஆணையம் பறிப்பதாக சொல்கிறார். யார் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுகிறார்கள் என்பது எங்களுக்கு எப்படி தெரியும்? அவரது இந்த குற்றச்சாட்டுகள் குழந்தைத்தனமாக உள்ளது. இப்படி அடுக்கடுக்கான புகார்களை சொல்லும் அவரிடத்தில் அதற்கான ஆதாரத்தை கேட்டால் கொடுக்க மறுக்கிறார். அப்படி என்றால் பொய்யான தகவலை வைத்து இவர் அரசியல் செய்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. உண்மையிலேயே தவறு நடந்திருந்தால் அது குறித்து எங்களிடத்தில் புகார் கொடுக்க வேண்டும். நாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம். ஆனால் எந்த ஆதாரத்தையும் கொடுக்காமல் இவராகவே பொய்யான ஆதாரங்களை கையில் வைத்துக் கொண்டு பேசுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இவர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் செய்வதற்காக எங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது இதன் மூலம் நன்றாக தெரிகிறது. அதனால் rakhul gandhi ஆதாரத்தை கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையர் gnanesh kumar ஆவேசமாக பேசியுள்ளார். அதையடுத்து அவரிடத்தில் பீகாரை தொடர்ந்து சிறப்பு திருத்த நடவடிக்கை அடுத்து சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளா போன்ற மாநிலங்களில் நடைபெறுமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, பீகாரை தொடர்ந்து அடுத்தடுத்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இது நடைபெறும். காரணம், இதுபோன்று வாக்காளர் பட்டியலை சீரமைக்கும் போதுதான் இறந்தவர்களின் பெயரை நீக்க முடியும், புதிதாக வாக்களிக்க தகுதி பெற்றவர்களின் பெயரை இணைக்க முடியும். குறிப்பாக சிலர் அடிக்கடி வீடு மாறுகிறார்கள். அதுபோன்ற நபர்களின் பெயர்கள் இரண்டு இடங்களிலும் இருக்கும். அதை சரிபார்க்க முடியும். இதற்கெல்லாம் மேலாக போலி வாக்காளர்களும் சமீப காலமாக இடம்பெற்றுள்ளார்கள். அதையெல்லாம் கண்டறிந்து நாங்கள் நீக்க வேண்டும். இதுபோன்ற நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே வாக்காளர் பட்டியல் நம்பகத்தன்மை உள்ளதாக இருக்கும்.
அதனால் பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களிலும் அடுத்தடுத்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். இந்த செய்தி மு க ஸ்டாலின் தலையில் இடி விழுந்தாற் போல் ஆகியுள்ளது. காரணம், பீகாரில் உள்ள ஆறு புள்ளி ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பெயர்களை அங்குள்ள வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கியுள்ளார்கள். ஆனால் அவர்களெல்லாம் தமிழ்நாட்டில்தான் குடியேறியிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாட்டில் அவர்கள் குடியிருக்கும் பட்டியலை எடுத்து ஆதாரங்களை சரி செய்து இங்கு அவர்கள் குடியிருக்கும் முகவரியை வைத்து அவர்களுக்கு வாக்காளர் அட்டைகள் கொடுக்கப்பட உள்ளதாம். குறிப்பாக இந்தியாவை சார்ந்த குடிமக்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மாநிலத்தில் அவர்கள் வாக்களிப்பதற்கு உரிமை வழங்கப்படும். அந்த அடிப்படையில் தான் பீகாரிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாட்டில் வாக்காளர் அட்டை கொடுக்கப்பட உள்ளதாம். ஆனால் வட இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக பாஜக போன்ற தேசிய கட்சிக்குத்தான் வாக்களிப்பார்கள். அதனால் தான் திமுக கடும் கலவரம் அடைந்திருக்கிறது. rakhul gandhi நடத்தும் இந்த போராட்டத்தின் மூலம் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை நடத்த மாட்டார்கள், கிடப்பில் போட்டு விடுவார்கள் என்று பார்த்தால் இப்போது தொடர்ந்து நடைபெறும் என்று தேர்தல் ஆணையரே அறிவித்து விட்டதால் வட இந்தியர்கள் ஓட்டுகள் எல்லாம் பாஜகவுக்கு திரும்பி அதுவே அவர்கள் வெற்றியை உறுதிப்படுத்தி விடுமே என்று மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளாராம். அது மட்டுமின்றி திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு தாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கும் போலி வாக்காளர்களை எல்லாம் கண்டறிந்து களை எடுத்து விடுவார்களே என்கிற அச்சமும் திமுகவுக்கு ஏற்பட்டுள்ளதாம். அதனால் தேர்தல் ஆணையம் எடுத்துள்ள இந்த அதிரடி நடவடிக்கை மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் என்று திமுகவின் கோஷத்திற்கு வேட்டு வைக்கும் செயலாகியுள்ளது. அதோடு இன்னொரு பக்கம் திமுகவும் போலி வாக்காளர்களை பயன்படுத்தி வருவதாகவும் மு க ஸ்டாலின் போட்டியிட்டு வரும் கொளத்தூர் தொகுதிகள் கடந்த தேர்தலில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை வாக்களித்து வருவதாகவும் பாஜகவின் எம்பி anurak thakur ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தார். அதனால் கொளத்தூர் தொகுதி குறித்து பாஜக சார்பிலும் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப் போகிறார்களாம். அதனால் கொளத்தூர் தொகுதியில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை பரிசோதனை செய்யும் போது அந்த தொகுதியில் உள்ள அனைத்து போலி வாக்காளர்களும் நீக்கப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்யும் போது ஒவ்வொரு தொகுதிகளிலும் எவ்வளவு போலி வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளார்கள் என்று அதிர்ச்சி ஆதாரங்களும் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு டாக்டர் ராமதாஸ் அனுப்பிய செய்தி. வசமாக சிக்கிக்கொண்ட thirumavalavan. பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் ராமதாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று எப்போதோ மு க ஸ்டாலினிடத்தில் ரகசிய டீல் போட்டுவிட்டார். என்றாலும் அதற்கு தனது மகன் அன்புமணி முட்டுக்கட்டை போட்டு வந்ததால் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கும் வரை தன்னால் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முடியாது என்பதனால்தான் இன்று பொதுக்குழு கூட்டத்தை தானே பாமகவின் தலைவராக இருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். அதோடு தேர்தல் கூட்டணி குறித்த முடிவை நானே எடுப்பேன் என்றும் அறிவித்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம், அன்புமணியை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இணைவேன் என்று கூறி வருகிறார்.
ஆனால் ராமதாஸ் திமுக கூட்டணிதான் என்று எப்போதோ முடிவெடுத்து விட்டார். அதனால் கட்சியை உடைத்தாவது திமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அவர் தயாராகிவிட்டார். அதன் முதற்கட்டமாக தான் இன்றைய தினம் நானே கட்சியை நிறுவனராகவும் தலைவராகவும் இருப்பேன் என்று அவர் அறிவித்துள்ளார். இதனால் திமுக வட்டாரங்களில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்துவிட்ட போதும் இந்த அப்பா மகன் மோதலில் அன்புமணியே வெற்றி பெறுவார். அதனால் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி வராது என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தார் thirumavalavan. இப்போது தனது மகன் அன்புமணி கட்சியை தனது ஆதரவாளர்களுடன் சேர்ந்து உடைத்து சென்றாலும் கூட தனது தலைமையிலான பாமகவை திமுக கூட்டணி இணைக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் தீவிரம் காட்டத் தொடங்கிவிட்டார். இதனால் அடுத்தபடியாக மு க ஸ்டாலினிடத்தில் அவர் தொகுதி பங்கீடு ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்த தொடங்கி விடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. டாக்டர் ராமதாசின் இந்த முடிவு காரணமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan இன்று கடுமையான அப்செட்டில் இருந்து வருகிறாராம். அதோடு ஏற்கனவே பாமக இருக்கும் கூட்டணியில் விசிகா இருக்காது என்றுதான் கூறி வரும் நிலையில் இப்போது பாமக திமுக கூட்டணி வந்த பிறகும் விசிகா திமுக கூட்டணியில் இருந்தால் அது பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தும். பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் என்று கூறிவிட்டு அதிமுக அந்த கூட்டணியில் இணைந்தது போன்று பாமக இடம்பெறும் கூட்டணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டணியில் தொடர்ந்து இணைந்திருந்தால் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தும். அதோடு தற்போதைய நிலவரப்படி அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து விட்டதால் அந்த கூட்டணிக்கும் செல்ல முடியாது, விஜயையும் நம்பி செல்ல முடியாது என்று thirumavalavan கடுமையான குழப்பத்தில் இருந்து வருகிறாராம்.
டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முட்டாள், பொருளாதார நிபுணர் ஆவேசம். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோமாளித்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் செயல்பட்டு வருவதாக உலக நாடுகளைச் சேர்ந்த பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவின் பொருளாதார நிபுணர் ஜெப்ரி சாக்ஸ் என்பவரும் ட்ரம்பின் செயல்பாடு முட்டாள்தனமானது என்று அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியாவுக்கு எதிரான அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பினால் எந்த நன்மைகளும் நடக்கப் போவதில்லை, மாறாக ஒரு நட்பு நாடுடன் பகைமையை வளர்த்துக் கொண்டதுதான் மிச்சம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை பிரிக்ஸ் நாடுகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் மீது உள்ள விரோதத்தால் இப்படி செயல்படுகிறார். அவரது இந்த வரி விதிப்பு அர்த்தமில்லாத ஒன்று. இந்தியாவுக்கு கூடுதலாக வரி விதித்ததின் அளவுகோல் என்பது முட்டாள்தனமானது. இதில் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வி அடைந்து விட்டார். இந்திய பொருட்களின் இறக்குமதிக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்திருப்பது அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது என்று டொனால்ட் ட்ரம்பின் செயல்பாட்டை அமெரிக்கா பொருளாதார நிபுணரே கடுமையாக விமர்சித்துள்ளார்.